அவர்கள் திருமணம் செய்யலாம். திருமணம் செய்து அவர்களுக்கு ஒரு வருடம் லீவ் கொடுங்க. பைபிளில் போட்டிருக்கு, ஒருத்தன் அதாவது படையிலே தன்னை சேவகம் பண்ண இணைத்து கொண்டால் அவனுக்கு திருமணமானால் அவனுக்கு ஒரு வருஷம் என்ன கொடுக்கணுமா? சம்பளத்தோடு லீவ் கொடுக்கணும்னு பைபிளில் என்ன பண்ணியிருக்கு, போட்டிருக்கு. ஸோ அந்த ஃபாதர் ஃபைட் பண்ணார், நீங்கள் லீவ் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. பைபிளில் அதுக்கு இடம் இல்லை. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை கர்த்தர் உருவாக்கினார் என்று சொல்லி ஃபைட் பண்ணி மிலிட்ரியில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணலான்ற சட்டத்தை கொண்டு வந்தது தான் ஃபாதர் valentine. ஸோ அவர் நினைவாய் அந்த நாளை வைத்திருந்தார்கள். அது பேர் தான் என்னங்க, valentine day. ஆனால் இதை இப்போ என்ன வாங்கிட்டாங்க, அதை வந்து மாற்றிட்டாங்க. அதை மாற்றி ரொம்ப மோசமான நிலையில் இந்த வருஷம் எனக்கு ஒரு ஜெப குறிப்பு, ஏதோ ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களாம் valentine's day அன்னைக்கு. இதெல்லாம் மறைமுகமாக நடந்தது. இது ஓப்பனாக தியேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் பண்ணி கொள்ளலாம். ஆணும் ஆணும் கே, பெண்ணும் பெண்ணும் லெஸ்பியன் திருமணம் செய்து கொள்ளலாம். வெளிநாட்டிலலாம் இது ரொம்ப சகஜமாக சட்டமாகவே போயிடுச்சு கடைசியில். ஆனால் அருமையான அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இப்போ வந்து க்ளீனாக எதிர்த்து நிற்கிறார். பைபிள் அப்படி இல்லவே, ஒரே ஜாதி தான், ஒன்று ஆண் ஜாதி இல்லை பெண் ஜாதி, அவ்வளோதான். இந்த ஜாதின்ற வார்த்தை கூட எதுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க? ஜெண்டரை, அந்த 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 ஜெண்டரை பிரிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆண் ஜாதி, பெண் ஜாதி, அதுக்கப்புறம் பொன் ஜாதி. அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரில, ஆனால் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். ஆண் ஜாதி பெண் ஜாதி, அவ்வளோதான், வேறு இன்னொன்று கிடையாது. ஸோ அதனால் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ பைபிள் அது இருக்குது, அன்னகர்கள் அப்படின்னு போட்டிருக்கு. தேவனால் பிறப்பிக்கப்பட்டவர்களும் இருந்திருக்கிறார்கள். தங்களை தாங்களே ஆக்கி கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தேவனால் பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு பரலோக ராஜ்யத்திலே அவங்க பரிசுத்தமாக வாழ்ந்தால் அவர்களுக்கு இடம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இப்படிப்பட்ட ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்கிற இந்த காரியம் இல்லை, பயங்கரமான அருவருப்பு. இதனால் தான் சோதோம் கொமோராவை கர்த்தர் அழித்தார். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட இது இருக்கலாம், படிக்கிற இடத்துல இருக்கலாம், வசிக்கிற இடத்துல இருக்கலாம், ஸ்கூல்ஸில் இது இருக்குது. என்னங்க, ஸ்கூல்ஸில் இது இருக்குது. அதனாலே நாம் இப்படிப்பட்ட அருவருப்பான காரியத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேசம் சென்னை பட்டணத்தில் முக்கியமான பெரும் புள்ளிகள் இதை ஆதரிக்கிறார்கள். பொலிட்டிக்கல் லெவலில் இது சரி, இது சரி, சுதந்திரமாக விட்டுருங்க. ஒரு அம்மா கேட்குறாங்க ஒரு பொண்ணை பார்த்து, உனக்கு அம்மா வேணுமா இல்லை நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறிய அந்த பொண்ணு வேணுமா? எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அம்மா வேணாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இப்படி இப்போ இதை வந்து திரைப்படமாய் திரையிட்டு திரையரங்குகளை போட்டாங்கன்னா பிள்ளைங்கள்லாம் ரசிக்கப்படுவாங்களா, கெட்டு போவாங்களா?
அழிந்து போவார்கள், அழிந்து போவார்கள். கர்த்தர் இப்படிப்பட்ட பாவம் இருக்கிற இடங்களை நாசம் செய்து விடுவார். ஸோ இந்த பாவம் அதிகமாக இருக்கிற இடம் சைனா, ஜப்பான், தாய்லாந்து, இந்தோனேஷியா. இப்போது சென்னை அதில் வந்துருச்சிங்க. அந்த பட்டியலில் ஓப்பனாக இப்போ வருது சென்னை. இதில் ரொம்ப கவலைக்கான ஒரு இடம் வந்து லைஃப் போதா? சரி, இப்படி ஒரு கவலைக்கான இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்தவ பிள்ளைகளும் இதில் மாட்டியிருக்கிறார்கள், கிறிஸ்தவ விசுவாசிகள் இதில் சிக்கியிருக்கிறார்கள். ஸோ அதனாலே நாம் அதிகமாக என்ன பண்ணணும், இதுக்காக ஜெபிக்கணும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். இந்த பாவம் எங்கே இருக்கிறதோ அந்த தேசத்தை கர்த்தர் அழிப்பார். சோதோம் கொமோரால பார்த்தோம் இல்லையா, நோவாவின் காலத்தில் கூட இந்த பாவம் தான் அதிகமாக இருந்தது. நாம் இதற்காக இப்போ கடைசியில் நான் எந்த நிலைமைக்கு வந்துட்டேன்னு தெரியுமா? நம்ம அதிகமாக கல்யாணம் பண்ணுறோம், கவுன்சிலிங் கொடுக்குறோம். ஒரு பையனை கூப்பிட்டு, டேய் நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணுடான்னு சொல்ல வேண்டியதாகிடுச்சு. ஒரு பொண்ணை கூப்பிட்டு நீ ஒரு பையனை என்ன பண்ணணும் அப்படின்ற நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்படின்ற நிலைமை வந்துருச்சு. நம்ம அதிகமாக என்ன பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம். நம்ம பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. நாம் இதில் அவர்களுக்காக அதிகமாக என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, சபையாராய் சேர்ந்து ஒரு காரியத்துக்காக நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும்போது அது அதிக வல்லமை உண்டு. இந்த நாட்களிலே நடந்து வருகிற காரியங்கள், கடைசி நாட்கள் கர்த்தருக்கு முன்பதாக ஒரு பெரிய அருவருப்பாக இது இருக்கிறது. அதனாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, இப்படிப்பட்ட அருவருப்புகளை சிக்கியிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் முதல்ல நாங்கள் அதிகமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சபைக்குள்ளே இந்த அருவருப்பு, குடும்பத்துக்குள்ளே இந்த அருவருப்பு, எங்கள் சமுதாயத்தில் வாலிபர்கள் மத்தியில் இந்த அருவருப்பு வராதபடி கர்த்தர் நீர் பார்த்து கொள்ளும்படியாக, இதிலிருந்து விடுதலை ஆக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட யேசபேலின் ஆவிகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கவனிங்கள்.